आवत आवत चले आ रहा मौत मेरे देवानाथ काटा जीव है सोए तुस्तन उन्ने दर महा प्रमदतमण पर बजावरा परवज्याम शास्त्र एतयम दादाद मंगुबा होत धर्मम सखा खड़े मुझे कृतसिल्ला राम का दुआ कोण पर अभिनंदन कर जेवल्लो आभारम का अनेक न शैला हावस करन गतिले जाते है मेरे तमाम कै दोदे रोह प्राण सुदमन खिलाह है भला बाजरी करी तो आ रहे हैं ये हम हमसे तो बनुशे सदा वहाँ से बाहर ये प्रदान प्रदान बनाए तो ताकि गाला गाला तक बनाए तेरा तो तुम बनाए तुम बेशकार सदा बार सिवन वहाँ से बाहर तो महा मोहिन्द्रा करे से नाम दे धान धन दे मोहन डेट तो तरीके डेट तो सुना मत दे मोहन तेरा तेरे में तेरा तेरे मोहन ते मजे डेमों, मोमो लगते हैं खेतनाम ना डेमों, और डाला डाले, खेतनाम ना मजे डेमों, और डाला डाले खेतनाम ना मजे डेमों, और दो चीज़ डाले उस दो चीज़ छाना मजे डेमों, और दो चीज़ें बाज़ डाले उस छाना मजे डेमों, और दो चीज़ें बाज़ उस दो चीज़ छाना मजे डेमों, तमुंचे इनको అమక ప్రభావం ఎగ్నేన హస్వేద నామః పద వేద మోర్మోర్ణం ఎనేత్ర రణః పద వేద మోర్మోర్ణం చిత్రయతి చిత్రయస్త్ర యోగా పద వేద మోర్మోర్ణం పరిజాలయామి నామః పద వేద మోర్మశల యోగాః ఉపదాన పద వేద మోర్మోర్ణం శివర్ధాన కంజరం జత్ర కృతా నామః పద వేద మోర్మోర్ణం గిరిజరాజనుం ఉచా నామః పద వేద మోర్మోర్ణం ఐరవతః ఆర్జష్ట గౌరమో అమ ఆధమనాః

श्री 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 नमेतम ओम ब्रह्मा नमः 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 சிவசிதாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதாந்தகம் குருபியோ நமஹா சூஷாஜமே சுதீனஞ்சமே நம்மளுக்கு ஒரு ஒரு தினம் நல்ல தினங்களாக அமையும் கொண்டு பகவான் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் அதுலேயும் நேற்றுக்கு அக்ஷய திருத்திய மகா புண்ணிய காலம் அக்ஷய திருத்திய புண்ணிய புதன் புதன்கிழமை ரோஹிணி நட்சத்திரம் சேர்ந்து வருது ரொம்ப அபூர்வமான தினங்கள் அதுலேயும் நம்மளுக்கு ஒரு அடுத்த பீட்டாதிபதி நம்மளுக்கு குருவை கிடைச்சிருக்காது அந்த குரு கிடைச்ச விஷயம் தான் நம்ம சொல்றோம் எல்லாராவது எல்லாருக்கும் சன்னியாசிகளுக்கு நம்ம நமஸ்காரம் பண்ண முடியும் எல்லாரும் ஆனால் நம்ம குழந்த ஒருத்தர் சந்யாசியா போகணும்னா யாரும் விரும்ப மாட்டேன் அந்த அளவுக்கு ஏன்னா எல்லாத்தையும் தியாகம் பண்ணணும் அதுவும் இந்த மடத்துல தியாகத்துக்காகவே உள்ள மடம் இது மாத்தி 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 பூஜைகள் அனுஷ்டானங்கள் விரதங்கள் இதெல்லாம் இருந்துட்டு சின்ன வயசுலேருந்தே அபியாசப்படுத்தணும் சில குழந்தைகள்லாம் இப்ப உள்ள விஷயங்களை விளையாடலாமா சாப்பிடலாமா தூங்கலாமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அங்க நினைச்சே பார்க்க முடியாது இவாரோட விரத்தங்கள் ஒரு வார விரத்தங்கள் ஜாகரணம் தூங்க தூக்கறத தியாகம் பண்ணணும் எல்லாரும் முடியாது முதல் நாள் ஃபுல்லா தூங்கல ஆனா எந்த ஒரு சிரமங்களும் அவருக்கு தெரியல இன்னைக்கு பார்க்கும்போது போது அப்பேற்பட்ட ஒரு தேஜஸ் அவரை பார்க்கும்போது அதுக்கு நம்மளுக்கு கிடைச்ச பெரிய விஷயங்கள் சந்திரமொழி ஈஸ்வரோட அனுகிரகத்தினால இந்த பேரும் கரெக்டா வச்சிருக்காரு சத்தியவிரதம் கஷேத்திரம் ரெண்டு சத்தியவிரதம் அவரோட ஊரானது அனந்த அனந்தவரத்துல சத்திய அந்த ஒரு சுவாமியும் இங்க சத்தியவிரதம்ங்கிறது காஞ்சிபுரத்தோட இன்னொரு பேர் அது அதனால சத்திய சந்திரசேகரேந்த ரஹஸ்வதி சந்தியமீன்றால் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு நம்மளுக்கு ஒரு நாமகரணத்தை நம்ம கொடுத்துருக்கார் அந்த குருப்பு நேதி காமிச்சார் நேதிக்கு ரொம்ப அற்புதமா பேசினார் மகாத்மா தெரிவா பேசும்போது இவரை இந்த மடம் மாதிரி இங்கே கிடைக்காது ஏன்னா இன்னைக்கு வேதம் இருக்கு வேதம் தான் முக்கியம் நம்மளோட சனாதன தர்மத்துக்கு என்ன ஆணிவேர் அப்படின்னா வேதம் தான் அந்த வேதத்தை காமிச்சு கொடுத்தது முதல்ல சங்கர பகவத் பார்த்தால் எல்லாம் சரி பண்ணார் அதுக்கு அடுத்தது திருப்பி புனருத்தாரம் பண்ணது நம்ம மகாபிரிவா இன்னைக்கு நாங்கள் எல்லாருமே இருக்கோம் இன்னைக்கு வேதத்துல என்ன இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு காரணம் யாருன்னா மகாபிரிவா அந்த மகாபிரிவாலோட அம்மாவோட இடம் இது ஈச்சங்குடி இங்க மகாபிரிவா சித்தியடையும் போது கொடுத்த ஒரு பாதுகா இதை நிர்வகிப்பெற்றார் நம்ம சந்திரமௌழி அண்ணா ஹரினா நிர்வாகம் பண்ணிட்டு ரொம்ப அற்புதமா நடத்தி கொடுத்துட்டு இருக்கா இன்னி தினத்துல நம்ம பாரதிய ஜனதா அவ மூலமாக ராதிகா கேசவன் அவர் மூலமா பெரிவார்த்த ஒரு ஆராதனைலாம் பண்ண முடிஞ்சது லோகக்ஷேமத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு அதுலேயும் நம்மளோட பாரத பிரதமரானவர் எப்போதும் நல்ல ஆரோக்கியத்தோட நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனாலையும் இப்ப வரக்கூடிய பெரிய சிரமங்கள் எல்லாம் நல்லபடியா நம்மளுக்கு விஜயத்தை தரணும் அப்படிங்கறதையும் பிரார்த்தனை பண்ணிட்டு அது எல்லாத்துக்கும் தான் பார்க்கணும் நேர நடமாடும் தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகா தெய்வா சன்னதிகளை எல்லாத்தையும் பிரார்த்தனை பண்ணிண்டா எல்லாமே கிடைக்கும் அப்பேற்பட்ட சன்னதியில் சன்னதியில இன்னைக்கு ரொம்ப விசேஷமான தினம் நேற்றுக்கு பட்டமேந்திருக்கிற ஒரு அவரோட சங்கல்பத்தை சேர்த்துட்டு எல்லாரும் ஆமா சங்கர ஜெயந்தி சங்கர ஜெயந்தியை தான் இந்த விழா நடந்துட்டு இருக்கு அக்ஷயத்திரத்தியிலேருந்து சங்கர ஜெயந்தியில நாளை நடக்க போறது அதுக்கு அங்கமாக இன்னைக்கு எல்லா இடத்துலையும் எழுபத்தோர் இடத்துலையும் பிரார்த்தனை நினைக்கணும்னு நினச்சிருந்தா அதை இந்த இடத்துலயும் இன்னைக்கு இன்னைக்கு தினத்துல ரொம்ப அற்புதமா அஷ்டோத்திர அர்ச்சனைகள்லாம் பண்ணி சுவாமிக்கு எல்லா விதமான பிரார்த்தனைகளும் பண்ணிட்டு இருக்கு லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படிங்கிறதா நம்மளோட ஒரு பெரிய தர்மம் சனாதன தர்மத்தோட முதல் விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டு கால்ல இருந்து நாலு இருந்து எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு ஜாதி மத பேதங்கள்லாம் கிடையாது ஒத்தந்தா அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்ல நம்ம வச்சிருக்கிறது ஆனா நம்ம மதுலேருந்து நம்ம யார் மாறாம இருக்கணும் அப்படிங்கறதையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறது நித்தியம் த தேசபக்தியோட இருக்கணும் தெய்வ பக்தி தேசபக்தியோட இருக்கணும்னு பகவான இந்த சமயத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் यो वेदाहं ब्राह्मणो वेदा, वेदा अमृतैणा वर्ताम पुरी तस्मि ब्रह्मज ब्रह्माजा आयुर्कीर्तिं प्रजांतलुः पुरकटाक्षणा धर्मा विक्तसिद्धिर्स्तु मम बिलवर फोटो उतर ले श्री राम जय राम जय जय राम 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 श्री राम जय राम

ये ये चंद्रनगर ये चंद्रनगर चंद्रनगर जांची चंद्रनगर जांच और चंद्रनगर जांच और चंद्रनगर जांच और ये YouTube पर ले का ये भोंजी ये ढाबम दोबारा गुंधवा

இந்த மகாபரிவாள்ட விக்கிரகமானது இங்கே சுமார் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிரதிஷ்டானது நிச்சபடி பூஜை ஆராதனைலாம் இந்த வாசுதேவ சாஸ்திரும் சார் நிச்சபடி ரொம்ப சத்தியாக பண்ணியிருக்கேன் அதோடு இல்லாமல் மகாபரிவாளுடைய ஆராதனை ஜெயந்தி அம்சம் ஒவ்வொரு அம்சத்திற்கும் பாராயணம் எல்லாம் இந்த இடத்துல ரொம்ப சத்தியாக இருந்தது இதுக்கு மூல காரணமாக என்னென்னா பாம்பேயில் இருக்கிற சுந்தரராமன் அதாவது திருவியார் அண்ணாசாமி பாவத்துடைய தான் அண்ணாசாமி பாகவதர்னு உபன்யாசகர் வச்சு பிரசித்தமானவர் அவருடைய பேரம் தான் எல்லா ஏற்பாடும் இப்போ நாளைக்கு சங்கர ஜெயந்தி நடக்கிறது அந்த சங்கர ஜெயந்தி முன்னிட்டு நம்ம ஊர் பக்கம் திருவியார் கல்யாணமரம் ராதிகா கேசவன் வந்து ராதிகா கேஷன் பிஜேபி ராதிகா கேசவன் அவர்கள் வந்து எல்லா இடத்துலையும் விரிவாண்டு இதே எடுத்து லோகத்துக்கு பிரசித்தி பண்ணிட்டு அவள் செய்யக்கூடிய ஒரு தொண்டானது பெரிய தொண்டாக இருக்கிறது மகாபரிவாளுடைய அனுகிரகத்தினால் அவள்னா சேவமாக இருக்கணும் இங்கே இந்த பூஜையானது அவிச்சின்னமாக நிற்க அவிச்சின்னமானால் இதுக்கு எந்த விதமான லோகம் இல்லாமல் நிற்கபடி நல்லபடியாக நடந்துருந்துக்கு இன்னும் மேல்மேலும் நடக்கணும்னு பகவானை பிரார்த்திக்கிறேன் மகாபரிவாரில் இதுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் நேற்றுக்கு தான் அடுத்த வீடு ஆசிரம ஸ்வீகாரம் நடந்திருக்கு எழுபத்தோராவது பீடாதிபதி நேற்றுக்கு தான் அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு எல்லாரும் நிறைய பேர் பங்கு கொண்டு இருந்தால் போக முடியாத யூடியூப் மூலமாகவும் டிவி தொலைக்காட்சி சேனல் மூலமாகவும் பார்த்துருப்பா எல்லாருக்கும் எல்லா விஷயமும் உண்டாகணும்னு சர்வேஸ்வரன் பிரார்த்திக்கிறேன் இந்த ஸ்தலம் வந்து திருவையாறு பாபாசாமி அக்ரஹாரத்தில் உள்ளது Tudo bem. भवति भवति यदि न नयति भवति भवति यदि न नयति न नयति यदि न अविध्यति अविध्यति न नयति यदि न अविध्यति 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 न न अविध्यति सदरं सदरं न अविध्यति न न अविध्यति सदरं न अविध्यति सदरं सदरं न सदरं व्यावत्ता महाविध्यति व्याव विध्यति व्यावत्ता महा व्यावत्ता सदरं सदरं व्यावत्ता में यदि यदि न व्यावत्ता में